இன்றைக்கு கோவிலம்பாக்கம் பகுதியில் ஒரு கோழைத்தனமான வேலையை பண்ணாங்க. வீட்டில் இருக்கிற பெண்களை அதிகாலையில போய் நீங்க எது மிகப்பெரிய இந்த தமிழ்நாட்டுக்கே துரோகம் செஞ்சிட்டீங்கிற மாதிரி அவங்கள போய் அழைச்சிட்டு வந்து மத்தியானம் வரைக்கும் ஸ்டேஷன்லயே வச்சிருந்து விசாரிக்கிறோம் விசாரிக்கிறோம்னு சொல்லி எந்த விசாரணையும் பண்ணாம அவங்க வந்து டாஸ்மாக் கடையில போய் முதலமைச்சர் படத்தை ஒட்டினாங்க, கோஷம் போட்டாங்க. என்ன கோஷம்னு நீங்க அந்த வீடியோல பாத்தீங்கன்னா, அப்பா வாழ்க அப்படின்னு கோஷம் போட்டாங்க. இதுதான் முதலமைச்சரை திட்டி அவங்க போட்ட கோஷம். அந்த படத்தை ஒட்டிட்டு அப்பா வாழ்கன்னு கோஷம் போட்டாங்க. இப்ப அதனால அவங்கள மூணு பேரையும் ஏறத்தாழ அன்னபூரணி, ராணி, மும்தாஜ், விஜயகுமார் சேர்த்து நாலு பேரையும் வழக்கு. என்ன வழக்குன்னா அதுலயும் வேடிக்கை, போலீஸ்க்கு மண்டை குழம்பி போச்சு நினைக்கிறேன். என்ன வழக்கு? பொது சொத்துக்கு சேதம் விளைவித்த பிரிவுல ஒரு வழக்கு. என்ன அந்த ஸ்டிக்கரை ஒட்டினது பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்கதானே இன்னைக்கு நீதி வென்றிருக்கு. நீதி நீதி அரசர்கள் அங்க இருந்து அவங்க விசாரணை பண்ணி அவங்கள வந்து இவங்க அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்றதுக்காக எல்லா விதமான வேலையும் பார்க்கறாங்க. எங்களுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு எங்க இருந்து எதுவும் தகவல் வருமா, ஏதாவது விடுதலை பண்ண சொல்லிடுவாங்களோன்னு பயந்துட்டு உடனடியா கூட்டிட்டு வந்து கோவிலம்பாக்கத்திலிருந்து நீதிமன்றத்துக்கு கூட்டு வர்றதுக்கு நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. இடையில வந்து மருத்துவமனையில போய் பரிசோதனை பண்ணாங்க. அங்க பத்து நிமிஷம் முடிச்சு வெளியே வந்தாச்சு. நேர கூட்டு கூட்டு வரல, கோர்ட்டு கூட்டு வராம சுத்திட்டே இருக்காங்க மவுண்ட் ரோடு முழுவதும். எவ்வளவு என்ன அராஜகம் அது. இன்னைக்கு நீதி வென்றிருக்கிறது. தமிழ்நாடு பூரா இந்த மாதிரி பிரச்சனை. எல்லா இடத்துல என்ன செய்யறாங்க? பொது சொத்துக்கு சேதம் விளைவிப்பதில்லை, யார் மேல எந்த தாக்குதலும் நடத்துவதில்லை, டாஸ்மாக் கடை மேல தாக்குதல் நடத்துவதில்லை, டாஸ்மாக் ஊழியர்களுக்கு அரசு பணி செய்ய விடாம அவங்களை தடுக்கிறது இல்லை. ஆனா அது அரசாங்க நிறுவனம். எப்படி போக்குவரத்து கழகமோ மருத்துவமனையோ சுற்றுலாத்துறையோ பொதுப்பணித்துறையோ எல்லாம் அரசாங்க நிறுவனம். அந்த நிறுவனத்துல முதலமைச்சர் படம் இருந்தா மற்ற நிறுவனத்துல படம் இருந்தா பெருமை. அப்ப டாஸ்மாக் நிறுவனங்கிறது ஒரு அரசு நிறுவனம். அந்த படத்தை ஒட்டியிருக்காங்க. இன்னைக்கு எங்க வழக்கறிஞர்கள் திரு ரமேஷ் பாபு அவர்கள், இந்த பார் அசோசியேஷனோட தலைவர் ராஜராஜன் அவர்கள், சிவகுமார் அவர்கள், அருள் அவர்கள், மணிகண்டன் அவர்கள், இந்த வழக்கறிஞர்கள்லாம் வாதாடி அவர்களுக்கு இன்றைக்கு நீதி கிடைத்திருக்கிறது. அந்த பெண்களுடைய உண்மையான உள்நோக்கம் எதுவுமே இல்லை. மிகப்பெரிய கலவரம் பண்ணணும், திட்டமிடணும், சதி பண்ணணும், அரசு ஊழியருக்கு இடைஞ்சல் பண்ணணும், அரசு சொத்துக்கு தாக்குதல் பண்ணி இழப்பை ஏற்படுத்தணுங்கிற எந்த உள்நோக்கமும் அந்த சகோதரி கிடையில. இங்க வந்திருக்கிறது அவங்க பிள்ளைகளுக்கு தெரியாது, வீட்டுல இருக்க பிள்ளைகளுக்கு. அப்படிப்பட்டதெல்லாம் அவங்க உண்மையை உணர்ந்து நியாயத்தை உணர்ந்து இன்னைக்கு அவங்க பெயில் கொடுத்திருக்காங்க. இந்த கேஸை நாங்க மேல சந்திச்சு இந்த கேஸ் வழக்கை நாங்க ரத்து செய்ய முயற்சி பண்றோம்.
வாய்மையே வெல்லும், நீதியே வெல்லும்.